அமெரிக்காவே, இந்தியாவை நீ தொட முடியாது. இந்திய பெருங்கடலில் போர்க்கப்பலை நிறுத்திய ரஷ்யா. என்னங்க சொல்றீங்க? இது நடந்தது எப்போ தெரியுமா? உலகமே இந்தியா ரஷ்யா நட்பை பத்தி பேசுறதுக்கு காரணம் ஒரு பழைய சம்பவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் பங்களாதேஷ் விடுதலைப் போர் நடந்துச்சு. அப்போ அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்து இந்தியாவை மிரட்ட இந்திய பெருங்கடலுக்குள்ள அவங்க போர்க்கப்பல்களை அனுப்பிச்சிச்சு. இந்தியா பயந்து போச்சுன்னு அமெரிக்கா நினைச்சிச்சு. ஆனா அப்போ நடந்ததுதான் மாஸ் சம்பவம். அமெரிக்கா வந்தது தெரிஞ்சதும் ரஷ்யா சும்மா இருக்கல. என் நண்பன் இந்தியாவை தொடணும்னா என்னை தாண்டி போ பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களோட அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை இந்திய பெருங்கடல்ல நிறுத்துச்சு. சுறா மாதிரி உள்ள வந்த ரஷ்யாவை பார்த்து அமெரிக்கா பதறி போய் வாலை சுருட்டிட்டு திரும்பி போச்சு. இதுதான் இந்தியா ரஷ்யா நட்போட பொற்காலம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் நம்ம நாட்டுக்கு ரஷ்யா ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்டா இருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை, பிரம்மோஸ் ஏவுகணை, சுகோய் விமானங்கள்னு நம்ம பாதுகாப்பை உறுதி செய்யறதுல ரஷ்யாவுக்கு முக்கிய பங்கு இருக்கு. அரை நூற்றாண்டில் ஒரே மாறாத விஷயம் இந்தியா ரஷ்யா உறவுதான்னு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னது சும்மா இல்ல. இந்த நட்பு இன்னும் பலமா இருக்குமா இல்லையா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.